சார், இப்போ வந்து நீங்கள் மாதாந்திரமாக ஒரு லம்சம் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறோம். இப்போ எஃப்டிலலாம் பார்த்தீங்கன்னா மாதாந்திரமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குங்க. மியூச்சுவல் ஃபண்ட்லேயே அதே மாதிரி எஸ்டபிள்யூபிலேருந்து பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த SWP பெஸ்ட்டுங்களா, இல்லை ஒரு FD மாதிரி டெபாசிட் பண்ணி அதுலேருந்து எடுக்கிற இன்ட்ரெஸ்ட் பெஸ்ட்டுங்களா?
இப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஷார்ட் டேர்முக்கு தான், ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு உள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களோட அமௌண்ட்டை எஃப்டிலேயே போட்டுட்டு நீங்கள் அங்கேருந்து இன்ட்ரெஸ்ட் வாங்கிக்கிறது ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு. ஆனால் என்னென்னா, நீங்கள் மூணு வருஷம் FD புக் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்க அதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பாங்க. திடீர்னு அந்த எஃப்டியை நீங்கள் ஒன் இயர்லேயே பிரேக் பண்ணுறீங்க. ஆனால் மந்த் ஆன் மந்த் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் வந்து எக்ஸஸ் இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டு இருந்திருப்பீங்க. பட் ஒன் இயர்லேயே பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க, டூ இயர் அண்ட் த்ரீ இயருக்கு வேறு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க. ஸோ இந்த டிஃப்ரெண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பார்ட்டாக நீங்கள் இடையிலேயே உடைக்கிறனால ஒரு பெனால்ட்டி சார்ஜ் பிடிச்சிட்டு தான் அவங்க மீதி இருக்க அமௌண்ட்டை கொடுப்பாங்க, சரிங்களா? பட் இதே வந்து நீங்கள் ஷார்ட் டேர்முக்கே நீங்கள் ஒரு டெட்ஸ் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸில் இவ்வளோ நாளுக்கு நான் இன்வெஸ்டராக இருக்க போகிறேன்ட்டு ஒரு அல்ட்ரா ஷார்ட் டேர்ம் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் லாங் டேர்ம் அதை ஹோல்ட் பண்ணாலும் உங்களுக்கு இந்த இடையில விட்ரா பண்ணுற பெனால்ட்டி பெருசாக இருக்காது, சரிங்களா? நீங்கள் அது நாள் வரைக்கும் என்ன கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆயிருக்கோ அதை மட்டும் தான் நீங்கள் ஒரு போர்ஷனாக விட்ரா பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஃபிக்ஸட் அமௌண்ட்டாக. இதே லாங் டேர்ம் நீங்கள் ஹோல்டு பண்ணீங்கன்னா ஒரு பேலன்ஸ்டு ஹைப்ரிட் ஸ்கீம்ஸ்லேயோ இல்லாட்டி ஒரு இல்லை டைவர்சிஃபைடு ஈக்விட்டி ஸ்கீம்ஸ்லேயோ நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு லாங் டேர்மாக இந்த கேபிட்டல் அப்படியே வச்சுட்டு அதுலேருந்து ஒரு பார்ட் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் வந்து பேங்க் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஈக்குவலான அமௌண்ட்டை மட்டும் தான் இன்றைக்கி விட்ரா பண்ண போகிறீங்க அப்படின்னா ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் SWP பண்ணுறது லாங் டேர்மில் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஷார்ட் டேர்மாக இருந்தால் நீங்கள் you can go with either F D or debt mutual ஃபண்ட்ஸில் invest பண்ணிட்டு நீங்கள் SWP பண்ணிக்கலாம். But long term more than three to five year and seven ten years twenty years horizon அப்படி இருக்கும்போது நீங்கள் ஈக்விட்டி ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு SWP பண்ணுறத பெட்டர்.
சார், இப்போ இந்த லாங் டேர்ம் ஈக்விட்டி டைவர்சிஃபைடில் நீங்கள் பண்ணலான்னு சொல்கிறீங்க. இது கேபிட்டல் வந்து இன்க்ரீஸ் ஆகுங்களா?
ம் நல்ல கேள்வி. இப்போ யூஸ்வலாக நீங்கள் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு விட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மந்த் ஆன் மந்த் இன்ட்ரெஸ்ட்டை வாங்கிக்கலாம். பத்து வருஷம் கழிச்சு உங்கள் கேபிட்டல் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இந்த ஈக்விட்டி ஸ்கீம்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் நாமினலாக பேங்க்கில் வரக்கூடிய விட்ராவல் அமௌண்ட் ப்ளஸ் ஒரு சின்ன எக்ஸஸ் அமௌண்ட்டை மட்டும் விட்ரா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து ஒரு டுவெல் பர்சன்டேஜில் க்ரோ ஆகும். ஆனால் நீங்கள் விட்ராவல் வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் டு செவன் பர்சன்டேஜுக்கு கீழே தான் நீங்கள் விட்ரா பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கேபிட்டல் அதிகமாக வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு இன்வெஸ்டர் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ரிக்குயர்மெண்ட் என்ன, எனக்கு என்ன விட்ராவல் வேணும் அப்படிங்கிறத பர்சனலைஸ்டாக ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு அட்வைசராக ஆர் ஒரு ப்ரொஃபஷனலாக அவங்களுக்கு கைட் பண்ண முடியும்.
சார், இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட் பற்றி எங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கீங்க.
ஆனால் எல்லா ப்ரொஃபஷனல்ஸும் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நல்லா தானே இருக்கேன், நான் ஏன் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும்?
இப்போ நான் நல்லா இருக்கேன், ஏன் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. பட் ஜென்ரலாக என்ன அப்படின்னா, நான் நல்லா இருக்கும்போது தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். ஒருத்தருக்கு நோய்வாய்ப்பட்டதுக்கு அப்புறமோ இல்லை ஒரு வண்டி வாகன விபத்தில் ஏற்பட்டதுக்கு அப்புறம் போய் உடனே ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு ட்ரீட்மெண்ட் போக முடியாது. நான் நல்லா இருக்கும்போது எடுத்துட்டு எனக்கு என்னைக்கு உடம்பு சௌகரியம் இல்லாமல் போகுதோ அன்னைக்கு நான் என்னுடைய வைத்தியத்தை பார்த்துக்கிறதுக்கு தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கப்பட்டது. சரிங்களா? எனக்கு ஆல்ரெடி உடம்புல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கப்புறம் போய் நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்க முடியுமான்னா அப்படி கண்டிப்பாக பார்த்துக்க முடியாது. ஸோ உடம்பு எப்போ நல்லா இருக்கோ அப்போவே நீங்கள் எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு இந்த வயசில் எனக்கு நல்லா தான் இருக்கும், ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் தான் எனக்கு உடம்புக்கு சரி சௌகரியம் இல்லாமல் போயிடும், இல்லை ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் சௌகரியம் இல்லாமல் போயிடும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். இன்றைய காலகட்டங்களில் சிலருக்கு இருபது வயசுலையும் பதினஞ்சு வயசுலையுமே கூட உடம்பு சௌகரியம் இல்லாத சூழ்நிலைகள் உருவாகுது. ரொம்ப கிரிட்டிக்கல் இல்னஸ் எல்லாம் வருது. ஸோ அதனால இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு எது உகந்த நாள் அப்படின்னா, என்னைக்கு நீங்கள் நல்லா இருக்கீங்களோ அன்றைக்கே எடுத்துக்கோங்க. நல்லா இல்லாத நாள் நாளைக்காக கூட இருக்கலாம், இல்லை அஞ்சு வருஷம் கழிச்சும் வரலாம். இதில் எந்த நாள் நம்மளுக்குன்னு தெரியாது. ஸோ அதனால் இன்றைக்கே எடுத்துக்கிறது தான் பெட்டர். இதில் நீங்கள் இன்னொன்று பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கலை, ஆனால் நீங்கள் வந்து முதலீடுகள் மட்டும் செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்கள் சேமிப்புகள் இருக்குது. திடீர்னு உங்கள் உடம்புக்கு ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா எல்லாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹியூமன் டெண்டன்சி என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து எங்கே போய் பணத்தை எடுப்பாங்க அப்படின்னா, இதுதான் ரெண்டு நாளில் பணம் வந்துடும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பிரேக் பண்ணால் அப்படிங்கிற ஈஸியஸ்ட் வே ஆஃப் ரெடிம்ஷன் இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த அசட் கிளாஸில் தான் ஈஸியாக பணத்தை வெளியே எடுப்பாங்க. ஸோ அப்போ உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வளர்ச்சி அடையிறதை தடுத்துரும். நீங்கள் ஒரு பத்து ஆண்டு காலம் இல்லாட்டி பதினஞ்சு ஆண்டு காலம் தேவைக்கான ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் உங்கள் முதலீடுகளை பண்ணிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒரு அஞ்சு ஆண்டு காலம் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி எக்ஸ்பென்ஸ் வருது, நீங்கள் விட்ரா பண்ணிட்டீங்கன்னா அன்னைக்கு வரைக்கும் நீங்கள் உன் உருவாக்கின கேபிட்டலை நீங்கள் டிப்ளீட் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் உடம்பு நல்லாய் வந்து நீங்கள் மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொடங்கி கொண்டு போனால் மீதி இருக்கக்கூடிய பத்தாண்டு காலங்களில் அது அதே மாதிரியான வளர்ச்சியை கொடுக்குமானா கொடுக்காது. ஸோ உங்கள் கேபிட்டல் வளர்றதை தடுத்துரும். அதுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ப்ரீமியமில் ஒரு டீசெண்டான ஒரு டென் லேக்ஸ் மினிமம் கவரேஜ் இருக்கிற மாதிரி ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துட்டிங்கன்னா போதும். அது போக ஒரு டாப் அப் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய வியாதி ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா வரைக்கும் கூட நீங்கள் கிளைம் பண்ணணும்னா அந்த டாப் அப் ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்.
சார், இப்போது நீங்கள் சொன்னதில் ஆல்ரெடி நான் ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு ஒர்க்கில் இருந்தே already insurance health insurance cover ஆகிடுது. அப்போ ஏன் நான் அடிஷ்னலாக தனியாக ஏதாவது ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது.
இப்போ நார்மலாக கம்பெனிஸில் எவ்வளவு சம் அஷ்யூர்டு கொடுப்பாங்க அப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் பாலிசியாக இருக்கட்டும் இல்லை ஃப்ளோட்டர் பாலிசியாக இருக்கட்டும்னா அதிகப்படியாக மூணுலேருந்து அஞ்சு லட்சத்துக்கு மேலே ஒரு கவரேஜ் இருக்கக்கூடிய பாலிசி நிறையா குரூப் இன்சூரன்ஸில் கொடுக்கவே மாட்டாங்க. பத்து லட்சம் இருபது லட்சம் கவரேஜ் எல்லாம் கிடைக்காது. நீங்கள் அட்லீஸ்ட் உங்களுக்கு அங்கே ஒரு basic coverage three or five lakhs இருக்குது அப்படின்னா இந்த த்ரீ ஆர் ஃபைவ் லேக்ஸ் போக எக்ஸஸாக up to fifty lakhs or one க்ரோருக்கு ஒரு டாப் அப் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிறது இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைய காலகட்டங்களில் ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் வருது, ஒரு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட் இல்லை கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் ஆர் லிவரில் ப்ராப்ளம், அது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற மாதிரியான வியாதிகள் தான் இன்றைக்கி அதிகமாக வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய வியாதிகள் நம்மளுக்கு வந்துச்சு அப்படின்னா ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஆல்ரெடி கம்பெனியில் வச்சிருக்கக்கூடிய த்ரீ அண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கான இன்சூரன்ஸ் பத்தாது. ஸோ மினிமம் நாற்பதுலேருந்து ஐம்பது லட்ச ரூபாயாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவைப்படும். ஸோ இந்த டாப் அப் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் அங்கே கட்டுற ப்ரீமியமை விட ரொம்ப குறைவான ப்ரீமியம். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அங்கே யூஸ் பண்ணிட்டு தான் பத்தாத அமௌண்ட்டு தான் இங்கே கிளைம் பண்ண போகிறீங்க. அதனால இதுக்கு குறைவான ப்ரீமியத்தில் உங்களுக்கு அதிகமான கவரேஜ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டாப் அப் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸஸ் கவரேஜ் கிடைக்கும். ஸோ கம்பெனியில் இருக்குது அப்படின்ட்டு மட்டும் விடுறத விட்டுட்டு அடிஷ்னலாக ஒரு டாப் அப் இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு உங்களுடைய ஃபினான்சியல்ஸை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இன்னொன்று, எனக்கு ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் இருக்கேன், எனக்கு அந்த இன்சூரன்ஸே போதுங்கிற மனப்பான்மை நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஆனால் அந்த கம்பெனியிலேருந்து நீங்கள் வெளியேறி வேறு கம்பெனிக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்தால் சம்டைம்ஸ் நீங்கள் போகக்கூடிய கம்பெனியில் உங்களுக்கு மட்டும் கவரேஜ் கொடுப்பாங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் கொடுக்க மாட்டாங்க. சில நிறுவனங்கள் அப்படி இருக்குது. சில நிறுவனங்கள் உங்களுக்கு கூட ஹெல்த் இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் போகிறது பெரிய நிறுவனங்களாக இருந்தால் தான் அந்த பெட்டர் பெனிஃபிட்ஸ் கொடுப்பாங்க. சிறிய நிறுவனங்களுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருந்தால் அந்த பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கட்டாயிரும். ஸோ எப்போவுமே கம்பெனி கொடுக்குறாங்கன்னு டிபெண்ட் பண்ணாமல் இண்டிவிஜுவலாக எடுத்து வச்சுக்கிறது ஒரு பெனிஃபிட். ரெண்டாவது வந்து நீங்கள் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய கண்டிஷனில் இருக்கிறீங்க, ஒரு ஐம்பது வயசு நெருங்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு தனியாக ஒரு இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. ஏன்னா நீங்கள் கம்பெனியில் ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு திடீர்னு ரிட்டையர்ட் ஆகி வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் போய் இன்சூரன்ஸ் எடுக்க போகும்போது அன்னையிலேருந்து வெயிட்டிங் பீரியட் ஸ்டார்ட் ஆகிடும். உங்கள் உடம்பு நல்லா இருந்தாலுமே நீங்கள் ரெகுலரான ஒரு பாலிசி எடுக்கிறீங்கன்னா அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் ஜென்ரலான இது கிளைம் எல்லாம் பண்ண முடியாது. ஸோ கண்டினியூட்டி உங்களுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் ரிட்டையர் ஆகிறதுக்கு ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு பாலிசி எடுத்துக்கிறது இன்னும் பெட்டர் ஒரு கண்டிஷன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்துருச்சு நீங்கள் கம்பெனியில் இருக்கும்போதே அப்படின்னா நீங்கள் கம்பெனியை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸாக அந்த கண்டிஷன் இருக்கும். ஸோ இன்னைக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு ஒரு ஐம்பது வயசுலேயே ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாம் வருது. இவங்க ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் இவங்க ஆல்ரெடி ஒரு ஹார்ட் பேஷண்ட் அப்படின்னா இவங்களுக்கு ஜென்ரல் பாலிசிஸ் கொடுக்க முடியாது, ஸ்பெஷல் பாலிசிஸ் தான் கொடுக்க முடியும். இந்த ஸ்பெஷல் பாலிசிஸோட ப்ரீமியம் என்னவாக இருக்கும்னா நார்மல் பாலிசியை விட ரொம்ப அதிகமாக இருக்கும், பெனிஃபிட்ஸும் குறைவாக இருக்கும். ஸோ பெட்டர் ஆல்வேஸ் நான் ஹெல்த்தியாக இருக்கும்போது ஒரு ரெண்டாவது பாலிசியாக ஒன்று வச்சுக்கிறது தப்பே கிடையாது.